Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பன்னெண்டாவது வருஷத்துக்கான ipl தொடர் போட்டிகள் இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த சீசனுக்கான முப்பத்தி ஓராவது லீக் போட்டி Royal Challengers Bengaluru versus Mumbai Indians, இந்த ரெண்டு டீமுக்கும் தாங்க இன்னைக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் நடந்துச்சு. ஸோ இந்த போட்டியில் ஃபஸ்ட்டு டாஸ் வின்ன mumbai indians அணி பவுலிங் அப்படின்றத செலக்ட் பண்ணாங்க. ஸோ முதல்ல பேட்டிங் செஞ்ச நம்ம பெங்களூரு அணியில் கேப்டன் கோலி ஒன்பது பாலுக்கு வெறும் எட்டு ரன்லேயே வெளியேறிட்டார். ஸோ கேப்டன் கோலி பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா கடைசி மேட்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சீசன்லேயே அவங்களுடைய முதல் வெற்றியை ரெஜிஸ்டர் பண்ணாங்க நம்ம பெங்களூர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ virat kohli பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்ல வந்து ஒரு ஃபுல் எனர்ஜியோட ஆடுவார் இந்த மேட்ச்சில் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் அவர் வெறும் எட்டு ரன்லேயே அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்ட்னர்ஷிப் சேர்ந்த நம்ம பார்த்திவ் பட்டேல் மற்றும் டிவிலியர்ஸ் இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா டீமுக்கான ஸ்கோரை ரொம்பவே அதிகப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்த்திவ் பட்டேல் இருபது பாலுக்கு இருபத்தி எட்டு ரன் எடுத்திருந்த நிலையில் ஹார்திக் பாண்டியா ஓவரில் அவரும் அவருடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்றாரு. அதற்கு பிறகு வந்த நம்ம மொயின் அலி ஆரம்பம் முதலே பார்த்தீங்கன்னா அதிரடி காட்ட ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கம் மொயின் அலி அதிரடி காட்ட, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம டிவிலியர்ஸும் ஒரு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆஃப் செஞ்சுரி அடிச்சிட்டாங்க. ஸோ முப்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு ஐம்பது ரனில் நம்ம அலி அவர்களும் அவுட் ஆயிடுறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவிலியர்ஸ் ஐம்பத்தி ஒரு பந்துகளுக்கு எழுபத்தி அஞ்சு ரனில் அவரும் ரன் அவுட் ஆயிடுறாருங்க, அதுவும் கடைசி ஓவரில். ஸோ இருபது ஓவர் முடிவில் பெங்களூர் அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ஒரு ரன் குவிச்சிருக்காங்க. ஸோ மும்பை அணியில் மலிங்கா மட்டுமே பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட் எடுத்திருக்காரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்ம rcb பார்த்தீங்கன்னா ஒரு டஃப்பான டார்கெட்டை தான் mi க்கு கொடுத்துருக்காங்க. ஒன் செவன்ட்டி டூ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சேசிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ மும்பை பார்த்தீங்கன்னா மும்பை வான்கடே மைதானத்தில் தான் இன்றைக்கி மேட்சே நடந்திருக்கு. ஸோ ஓன் ஹோம் கிரவுண்டில் நடக்குது அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா mi க்கு சொல்லவே தேவையில்ல. ஸோ அவங்க வசம் தான் இன்றைக்கி மேட்சே அப்படின்னே கூட சொல்லலாம். அதுவும் வான்கடேயில் mi தோப்பாங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி mi யோட பெர்ஃபார்மன்ஸும் இருந்துச்சு. ஸோ mi யில் யார் யார் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டிகாக் இருபத்தாறு பாலுகளுக்கு நாற்பது ரன்னும், ரோஹித் பத்தொம்போது பாலுக்கு இருபத்தி எட்டு ரன்னும், சூரியகுமார் யாதவ் இருபத்தி மூணு பாலுக்கு இருபத்தி ஒன்பது ரன்னும், இஷான் கிஷான் ஒன்பது பாலுக்கு இருபத்தி ஓரு ரன்னும், குர்னால் பாண்டியா இருபத்தோரு பாலுகளுக்கு பதினோரு ரன்னும், ஹர்திக் பாண்டியா பதினாறு பாலுக்கு முப்பத்தி ஏழு ரன்னும் அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம rcb பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ஒரு ரன் எடுத்திருந்தாங்க. பட் நம்ம mumbai indians ஒரு ஓவருக்கு முன்னாடியே மேட்சையே முடிச்சிட்டாங்க. ஸோ பத்தொம்போது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன் எடுத்து நம்ம rcb வின் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ mumbai indians பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஞ்சு வித்தியா அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் நம்ம rcb ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதில் ஹைலைட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏபிடியோட பேட்டிங். ஸோ நீங்கள் வேறு லெவல் பேட்டிங்கை கொடுத்தாரு ஏபிடி. ஸோ virat kohli out ஆனால் என்ன, நான் மேட்சை காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஆர்சிபியில் நம்ம ஏபிடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஐம்பது பாலுக்கு ஐம்பத்தி ஒரு பாலுக்கு எழுபத்தி அஞ்சு ரன் எடுத்து டீமுக்கான ஸ்கோரே பார்த்தீங்கன்னா டாப்புக்கு கொண்டு போனார். சொல்லப்போனால் இந்த டீமுக்கான ஸ்கோர்லேயே பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர்த்து நம்ம ஏபிடி தாங்க அடிச்சிருக்காரு ஆர்சிபியில். ஸோ rcb நீங்கள் கௌரவமான ஸ்கோர் வந்ததுக்கு ஏபிடியோட பேட்டிங் தான் முதல் காரணம் அப்படின்றத யாராலையுமே மறக்க முடியாது. ஸோ டீம் ஸ்கோர் அதிகமாக இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸில் அவங்களோட ஓன் கிரவுண்ட் அப்படின்றனால பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம rcb பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழாவது முறையாக அவங்க தோற்றுருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த சீசனில் அவங்க இது வரைக்கும் ஒரே ஒரு விக்டரி, ஏழு லாஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க rcb. இது பார்த்தீங்கன்னா rcb ஃபேன்ஸுக்கு ரொம்பவே வருத்தம் தரக்கூடிய ஒரு நியூஸ் தாங்க. இந்த சீசன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருக்குது. இது குறித்து கேப்டன் virat kohli பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அவரோட டிக்டாக் பேஜ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை ஷேர் பண்ணார். ஸோ இந்த சீசன் பார்த்தீங்கன்னா rcb ஃபேன்ஸுக்கு ஏமாற்றமாக தான் இருக்குது. ஒவ்வொரு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா எங்களால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்ற மாதிரிலாம் ரொம்பவே ஃபீலிங்காக பார்த்தீங்கன்னா rcb ஃபேன்ஸை டிசப்பாயின்ட் பண்ணதுக்கு சாரி அப்படின்ற மாதிரி ஃபீலிங்காக ஒரு வீடியோவை போட்டிருந்தாரு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவும் ரொம்பவே வைரல் ஆனிச்சு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கும் வின் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு இந்த நிலையில் ஏழாவது முறையாக rcb இந்த சீசனில் தோற்றுருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சரி, இன்றைக்கி நடந்த இந்த mumbai indians vs RCB இந்த ரெண்டு மேட்ச்சில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.